வருகிற 2025ஆம் ஆண்டு கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புவதற்கு இந்த ஒரு பதிவு அற்புதமான பதிவாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த பதிவை நீங்கள் முழுமையாக கேளுங்க. அப்போதான் உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு நல்ல ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கக்கூடும் என்று சொல்கிறேன். அந்த காலத்தில் கடன் என்ற வார்த்தை சொன்னால் பயம் இருக்கும். கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினால் அவமானம் என்ற பெயர் இருந்தது. ஆனால் இன்று கடனில்தான் உலகமே இயங்குகிறது. சின்ன பெட்டிக்கடை வைத்திருந்தாலும் கூட சரி, அந்த இடத்தில் 10 ரூபாய்க்கு பொருள் வாங்குபவர்கள் கூட கடன் சொல்கிறார்கள். 10 ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் கொடுங்க, நாளைக்கு பணம் தரேன். 10 ரூபாய்க்கு காஃபி தூள் பாக்கெட் தாங்க, நாளைக்கு பணம் தருகிறேன். இப்படி சில்லறை வியாபாரத்திலும் சின்ன சின்ன கடன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர இந்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகார ஆடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். ஓரளவுக்கு வசதி வாய்ப்போடு ஒரு டெய்லர் கடை, ஹோட்டல் கடை அல்லது ஃபேன்சி ஸ்டோர் இது போல ஏதாவது வியாபாரம் நடத்தக்கூடிய இடத்திலும் கடன் இருக்கிறது. மளிகை கடைகளில் கூட மாதம் முழுவதும் பொருட்களை வாங்கிவிட்டு மாதத்தில் முதல் தேதி சம்பளம் வந்தவுடன் கடனை கொடுப்பார்கள். இப்படி எல்லா இடத்திலும் கடன் இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நம்முடைய வீட்டிலிருந்து சில பேருக்கு கடனாக பணத்தை கொடுத்திருப்போம். தெரிந்தவர்கள், உறவுகள் என்று வந்து கடன் கேட்பார்கள். நம்முடைய பணத்தையோ நகையோ அவர்களுக்கு உதவிக்காக கொடுத்திருப்போம். அதுவும் திரும்பவும் நம் கைக்கு வந்த பாடாக இருக்காது. பெரிய தொழில் அதிபராக இருப்பார்கள். அவர் கோடிக்கணக்கில் மாதம் பணத்தை தொழிலில் முதலீடு செய்து டேர்ன் ஓவர் செய்வாங்க. அவங்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏற்றபடி கடன் இருக்கும். இதுபோல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனையை சந்தித்தாலும் சரி, நீங்கள் கொடுத்து விட்டு ஏமாந்து நிற்கிறீர்கள் என்றால் இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். கொடுத்த கடன் மீண்டும் வசூலாகக்கூடிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு முதலில் தேவைப்படக்கூடிய பொருள் வெட்டிவேர். வெட்டிவேரை வாங்கி கொஞ்சம் பன்னீரில் ஊற வைத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலும் இந்த வெட்டிவேரை கிண்ணத்தில் போட்டு வைக்கலாம். அல்லது தொழில் செய்யும் கடைகளில் இந்த வெட்டிவேரை கிண்ணத்தில் போட்டு சுவாமியின் படத்திற்கு முன்பாக வைக்கலாம். அந்த வெட்டிவேர் கிண்ணத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தூள் செய்து போட்டுவிடுங்கள். இதற்கு தினமும் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஒரு ஊதுபத்தியை அந்த வெட்டிவேருக்கு காண்பிக்க வேண்டும். குலதெய்வத்தை மனதார நினைத்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்கள் கையை வந்து சேர வேண்டும் என்று நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு வெள்ளை தாளில் நீங்கள் பச்சை நிற பேனாவில் கடன் கொடுத்தவரின் பெயர் அல்லது கடன் வசூலித்தவரின் பெயரை எழுதி கொண்டு எத்தனை வாங்க வேண்டும் என்றும் கொடுக்க வேண்டும் என்றும் நீங்கள் அதனின் அமௌண்ட்டை எழுதி கொள்ளுங்கள். இந்த ஒரு பேப்பரை நான்காக மடித்து அந்த வெட்டி வேரின் இடையில் சொருகிவிடுங்கள். அதற்கும் தீபாராதனை காட்டிவிடுங்கள். தீபாராதனை காட்டும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் சொல்ல முடிந்தால் சொல்லி பாருங்கள். ஓம் அனுகிரகா தாரா தேவி காரிய சக்தி தேவதா ஜெய தேவதா சகல காரிய சித்தியும் அனுகிரகம் குரு குரு ஸ்வாக. இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் உச்சரிக்க முடியும் என்றால் உச்சரிக்கலாம். அல்லது உங்களுக்கு எந்த மந்திரம் உச்சரிக்க முடியுமோ அந்த மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை, எங்களுக்கு உச்சரிக்கவும் தெரியாது, எந்த ஒரு மந்திரமும் தெரியாது என்று சொல்பவர்களுக்கு உங்களின் விருப்பத்திற்கேற்ப குலதெய்வத்தின் பாடல்களை நீங்கள் அலைபேசியில் கேட்டுக்கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். மேலும் ஊதுபத்தி காண்பித்து கொண்டே குலதெய்வத்தை வேண்டி முடித்துவிட்டு இந்த மந்திரங்களை 3 முறை சொல்ல முடிந்தால் சொல்லலாம். இல்லை என்றால் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை நீங்கள் 3 முறை சொல்லுங்கள், அவ்வளவுதான். பிறகு உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்கலாம். 48 நாள் தொடர்ந்து இந்த வெட்டுவேருக்கு பூஜை செய்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகி துவங்கிவிடும். 48 நாட்களுக்கு மேல் இந்த வெட்டிவேரின் வாசம் கொஞ்சம் குறைந்திருந்தால் பழைய வெட்டிவேரை கால்படாத இடத்தில் போட்டு புது வெட்டிவேரை மாற்றி வைக்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஏமாந்து இருந்தால் அடுத்தவர்களிடம் கடனாக கொடுத்த பணம் வசூலாக இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும், எத்தனை நாட்கள் வராமல் நிலுவையில் இருந்த பணமாக இருந்தாலும் கூடிய விரைவில் அந்த பணம் உங்கள் கையில் வந்து சேரும். நீங்கள் வணங்கும் இறைவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக அமையும். மேலும் இந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிந்தவரை இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள இந்த பரிகார குறிப்பு நீங்கள் வருகிற 2025ஆம் ஆண்டு முதல் நாளிலிருந்து துவங்குவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. கடன் கொடுத்தவராக இருந்தாலும் சரி, கடன் வாங்கியவராக இருந்தாலும் சரி, இன்றைய நாளில் நீங்கள் செய்யும் போது விரைவாக உங்கள் பணம் வந்தடையும் மற்றும் நீங்கள் திருப்பிக் கொடுப்பீர்கள் என்பது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. முடிந்தவரை 48 நாட்கள் தொடர்ந்து இதை செய்து வாருங்கள். முழு பலனை நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.